இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ஹாட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BLUE SATTAI மாறன் அவர்களை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா போலீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. இது என்ன பிரச்சனை, என்ன நடந்தது அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி Charlie Chaplin அப்படிங்கிற படம் வந்து வெளியாக இருந்தது. அந்த படத்தை வந்து BLUE SATTAI மாறன் அவர்கள் ஒரு மாதிரியான, அதாவது நெகட்டிவாக, ரொம்ப நெகட்டிவாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். ஸோ அந்த படத்தை வந்து ரொம்ப தரக்குறைவாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. தயாரிப்பாளர் இயக்குனர்லாம் ரொம்ப தப்பாக பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னைக்கு பார்த்தீங்கன்னா போலீஸில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்துக்கு வந்து அந்த காலத்துல தான் ஒரு ஊர்லேருந்து வந்துருவாங்க. நாற்பது பேர் வந்தால் பத்து பேர் தான் திரும்பி போவாங்க. மீதி முப்பது பேர் பார்த்தீங்கன்னா இங்கே படம் எடுக்கிறேன்னு படுத்துக்குவாங்க. இது போல் சில தரைக்குறைவான வார்த்தைகள்லாம் பேசினதாகவும் அவர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவன் இவன் பேசியிருக்காங்க. அதாவது தயாரிப்பாளரை வந்து ஒரு அவன் இவன் அப்படிங்கிற மாதிரி பேசலாமா, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கிற மாதிரி அவங்க வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் BLUE SATTAI மாறன் அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி உங்கள் படத்தை வந்து விளம்பரம் பண்ணி ரிவ்யூ போட்டால் எனக்கு என்ன லாபம் வரும், அதாவது அவங்க கால் பண்ணி கேட்டிருக்காங்க, அதுக்கு இவங்க இப்படி சொன்னாங்களா, எனக்கு என்ன லாபம் வரும், எனக்கு ஏதாவது பணம் தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விளம்பரம் வந்து என் சேனல் மூலமாக படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதாகவும் இவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் வந்து அவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டாக சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆதாரம் வந்து எல்லாமே கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது போலீஸில் கொடுத்ததாகவும் இந்த தயாரிப்பாளர் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. BLUE SATTAI மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட யூடியூப்பில் ஒரு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து மிரட்டினதாகவும் தற்போது வந்து தகவல் அவங்க வந்து அதாவது பேட்டியில் ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த தயாரிப்பாளர் இன்னொரு தகவல் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னே எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக ஒரு அறுபது எழுபது தயாரிப்பாளர்கள் வந்து நாங்களும் வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன சொன்னோன்னா, இருங்க நாங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம், அடுத்தது வந்து ஒன்று ஒன்றா நீங்களும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் அவர் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, அதாவது இந்த போல் ரிவ்யூ பண்ணுறது சரின்னு நினைக்கிறீங்களா தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.